சத்குரு நம் மூணு மகள் உலகம் முழுக்க பரவிக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு செப்டம்பர் மாத ராசி படங்கள் மகர ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் அதற்கு முன்னாடி மகர ராசி கடந்த ரெண்டு வருஷங்களாக ஜென்மச்சனி வயதுக்கு ஏற்ற வகையிலே யோகங்கள் அதாவது நல்ல யோகமான ஜாதகத்தில் முன்னேற்றம் இல்லை நடுத்தரமான ஜாதகத்தில் பிழைப்புக்கு வழி இல்லை அப்படி தான் மகர ராசிக்காரவங்க என்னுடைய ஜாதகம் நிறைய பார்க்குறாங்க இது வந்து ஜென்மச்சனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தெண்டு இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்துலேருந்து விலகுதுங்க சனி விலகும் பொழுது அந்தந்த வயதுக்கேற்ற ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு திருமண அமைப்புகள் பருவத்தில் உள்ள மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுது ஜென்மச்சனி முடிந்து விட்டதுனால இனிமேல் அதிர்ஷ்டங்கள் தான் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு சொ கொண்டு சொல்லும் தொழில் வருமான வேலைகள்லாம் சிறக்கும் வேலையில் ஜென்மச்சனால் எல்லாம் தானே ஜன மகர ராசிக்காரவங்க நல்லா ஒரு ஐம்பது வயசாக அனுசரிச்சுட்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் இல்லைன்னு மன அழுத்தம் இருக்கும் கல்யாண பருவத்தில் உள்ளவங்களுக்கு க இது வேலை இல்லை திருமணம் இல்லை அப்படிங்கிற மனசுக்குள்ளே கண்டிப்பாக இது இருக்கத்தான் செய்யும் இருந்ததும் மறைஞ்சிருச்சு ஜென்மச்சனி முடிஞ்சோடனே இனிமேல் வந்து பச்சை தான் அதிர்ஷ்டங்கள் தொழில்வரமான வேலை சிறக்கும் பருவத்தினருக்கு வேலை திருமண எண்ணங்கள் எல்லாமே அதே மாதிரி மகர ராசியில் உள்ள பெற்றோர்களுக்கு சில பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் செய்யக்கூடிய எண்ணங்கள் உருவாகும் அது நடக்கவும் செய்யும் இந்த மாதம் உருவாகும் அவங்க தசா புத்திக்கு தக்கன திருமணம் முடியும் அல்லது திருமணம் செய்யக்கூடிய எண்ணங்கள் கண்டிப்பாக வரும் தெளிவாக சொல்லக்கூடிய ஜோதி ஜோதிகளுடைய அமைப்பு என என்னுடைய அமைப்பு எதுலேயும் குறைவு இனிமை இல்லை மகரத்துக்கு ஜென்மஜனி முடிஞ்சு விட்டது குறை இல்லை செப்டம்பர் இருபது முதல் நல்ல வாகனங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வீடுகளை செம்ம செப்படி அமைப்புகள் இருக்கும் யோக அமைப்புகள் நல்லபடியாக இருக்க போகுதுங்க எந்த குறையும் இல்லை மகர ராசிக்கு முதல்ல சனியின் குற்றம் இல்லையா கோச்சாரத்தில் நிம்மதியாக இருக்கலாம் ஏதோ கிடைக்கிற அமைப்பை வச்சு நம்ம வாழலாம் சந்திராசிரமம் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நள்ளிரவு மூன்று நாற்பது முதல் அக்டோபர் ஒன்றாம் தேதி மாலை நாலு இரண்டு வரைக்கும் சந்திராஷ்டமம் முக்கியமான முடிவுகளை மட்டும் எடுக்கக்கூடாது திருப்ப திரும்ப சொல்கிறேன் சந்திராசிரமம் மனதை குழப்பக்கூடியது மிகுந்த யோகவான்கள் இருக்கா பாருங்கள் அவங்களுக்கு தான் அந்த சந்திராசம்லாம் ஒன்றுமே வந்து இளைஞர் செய்யாது ஆக நடுத்தரமாக வாழ்கிறவோ தான் எழுபது எண்பது சதவீதம் கண்டிப்பாக சந்திராசம் வந்து தவிர்க்கணும் பரிகாரமாக சிவாலயத்தில் போய் தீபம் ஏற்றி வணங்க வணங்க இந்த ஜென்மச்சனியுடைய தாக்கங்கள் பாதச்சனி இருக்குல்ல ஏழரை சனி முடிகிறது தானே ஏழரை சனி முடிகிறது வந்து இது இது தானே வர்ற இருபத்தஞ்சி மூணில் தானே சுத்தமாக ஏழரை சனியை முடியுது அதனால வந்து இனி அந்த தொடுக்கள் இருக்குல்ல அதுக்காகத்தான் இந்த வழிபட்டோம்னா மகர ராசிக்கக்காரர்களுக்கு உறுதியாக கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணாவது இருந்து அவங்கவுங்க வயசுக்கு தக்கன உள்ள படங்கள் நிச்சயமாக நடக்கும் அடுத்த பதிவு சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க படம்புரம்